பூட்டிய இதயத்தின் பொக்கிஷங்கள். சரியா சொல்லணும்னா 15 வருடங்களுக்கு முன்னால கல்லூரியில படிக்கும் பொழுது என்னுடைய கடந்த காலத்துல மிக மிக சந்தோஷமான காலகட்டம் அது. மனசுக்குள்ளேயே புதைஞ்சு கிடக்குது, வெளியே வர பயந்து கிடக்குது. கால ஓட்டத்துல கால சூழ்நிலையில காதல் கைவிட்டு போனது. ஆனா நாங்கள் பழகிய நாட்கள், அந்த நாட்கள்ல போன இடங்களை பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப பாரமா இருக்கு. இந்த இடங்களெல்லாம் திரும்பி பார்க்க கூடாதுன்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனா எனக்கு இதெல்லாம் திரும்பி பார்க்கணும்னு தான் தோணுச்சு. அன்னைக்கு கல்லூரியில ஆண்டு விழா. ஆண்டு விழா கோலாகலமாக நடந்தது. காதலர்கள் எல்லோருமே கல்லூரியில் அன்னைக்கு இல்லை, எல்லோருமே வெளியே போயிட்டாங்க. என்னுடைய கல்லூரியிலிருந்து 2 மணி நேர பயணத்துல இந்த இடத்துக்கு வந்துடலாம். பொய் சொல்லிட்டு ஊருக்கு போறதா நாங்க 2 பேரும் அங்க புறப்பட்டு போயிட்டோம். நாங்க மட்டும் இல்ல, எங்களோட சேர்ந்து என்னுடைய தோழிகளும் அவனுடைய நண்பர்களும் வந்திருந்தாங்க. அன்று முழுவதும் அங்கேயே இருந்தோம். அன்னைக்கு இரவு பஸ்ல ஏறி நாங்க ஊருக்கு போயிட்டோம். சொல்ல போனா கடைசியா நான் அவனோடு போன தனிமையான இடம் இந்த இடம்தான். அதன் பிறகு கால வெள்ளத்துல 2 பேரும் வேறு வேறு திசைக்கு அடிச்சுக்கிட்டு போயிட்டோம். இதோ இந்த மரத்துக்கு அடியில, இது இந்த புல்வெளிகளுக்கு இடையில தான் நாங்க ஓடி விளையாடிக்கிட்டு இருந்தோம். யாருமே நம்மளை பார்க்கல, யாருமே இல்லாத உலகத்துல நாங்க மட்டும் வாழ்ந்ததா எங்க மனசு சொல்லிச்சு. அந்த நாள் அப்படியே முடிந்திருக்க கூடாதா? இல்ல அங்கிருந்து நாங்க வேறு எங்கேயாவது தப்பிச்சு போயிருக்க கூடாதா? அப்படியெல்லாம் மனசு தோணுச்சு. அதன் பிறகு யோசித்து பார்த்தேன். சோளம் சுட சுட கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தான். என்னை முழுசா அந்த சோளத்தை சாப்பிட விடல. ஏன் நான் திரும்ப இங்கே வந்தேன்? இந்த இடங்களை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனாலும் ஏன்டா வந்தோன்னு மனசுக்கு இப்ப தோணுது. காதல் அப்படிங்கிறது எங்களுக்கு கண்டதுமே வரல. கிட்டத்தட்ட ஒரு வருஷம். அதுக்கப்புறம் தான் நினைச்சேன், அடிப்பாவி, அந்த ஒரு வருஷத்தை நம்ம வீணாக்கிட்டோமே அப்படின்னு, அவனை புரிஞ்சுக்காம விட்டுட்டோமே நினைச்சேன். காதலிக்கவே கூடாது அப்படிங்கிறது என்னோட திட்டம். ஒரு மன கட்டுப்பாட்டோட தான் அந்த கல்லூரிக்குள்ள நான் காலடி எடுத்து வச்சேன். ஆனாலும் அவனுடைய நல்ல குணம், மற்றவங்களுக்கு ஓடி போய் உதவி செய்யறது, பிரச்சனைன்னு வந்தா நின்னு சமாளிக்கிறது, பெண்கள் மேல அவனுக்கு இருக்கிற மரியாதை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது யாருக்கு தான் காதல் வராது?
இரண்டாவது வருஷம் ஆரம்பத்துல தான் நான் அவனை காதலிக்க ஆரம்பிச்சேன். அதுவும் முதல் வருஷம் விடுமுறை நாட்களுக்காக சொந்த ஊருக்கு போயிட்டேன் இல்லையா, அப்போ அவனை ரொம்ப மிஸ் பண்ணேன். அவனுடைய பிரிவை அப்பதான் முதல் முறையா நான் உணர ஆரம்பிச்சேன். காதலிச்சோமே தவிர கல்யாணம் பண்ணிக்கிற தைரியமே இல்லை. ஏன்னா ரெண்டு பேரோட சூழ்நிலையும் அப்படி. இத போய் வீட்டுல பேசவே முடியாத சூழ்நிலை. ஆனாலும் ஏதோ ஒரு தைரியம், நிச்சயமா நான் இவனை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு. நாம எப்படி அவனை திருமணம் பண்ணிக்க போறோம், அதனால் வரக்கூடிய பின்விளைவுகள் என்னன்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். எங்களுடைய திருமணத்தை பத்தி நாங்க பேசிக்கவே இல்லை. அப்படின்னா இது ஒரு தவறுதலான ஒரு காதலா? நிச்சயமா இல்லை. புரிதல் இல்லாத ஒரு காதலா? இல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிட்ட காதல். அதனாலதான் பிரிவுல போய் முடிஞ்சது. என்னுடைய சூழ்நிலையும் அவனுடைய சூழ்நிலையும் எங்களுக்குள்ள பல கேள்வியை எழுப்பியது. ஒருவருடைய காதல் அந்த குடும்பத்தையும் சமூகத்தையும் பிரச்சனைக்குள்ள ஆக்கிடக்கூடாது அப்படின்னு நினைச்சிருந்தோம். கடைசியா எங்க கல்லூரியில ஒரு பிரச்சனை வந்தது. சம்பந்தப்பட்ட பெண்ணோட குடும்பத்தினர் வந்தாங்க. ஹாஸ்டல் வார்டனை தரக்குறைவா பேசினாங்க. அவங்க அழுது தலை குனிஞ்சு நின்ன காட்சி இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. நாளைக்கு நம்மளும் இப்படி எங்காவது ஓடி போயிட்டோம்னா நம்ம வீட்டுக்காரவங்களும் வந்து இப்படிதான் இந்த வார்டனை திட்டுவாங்களா அப்படின்னு யோசித்து பார்த்தோம். நினைச்சு பார்க்கவே ரொம்ப வருத்தமா இருந்தது. அதையும் தாண்டி காதலிச்சோம். பல இடங்களை சுத்தி பார்த்தோம். ஞாயிற்றுக்கிழமைகள்ல சந்தோஷமா வெளியில சுத்தி திரிஞ்சோம். சினிமா, பீச், பார்க் அப்படின்னு எப்பவுமே நண்பர்களோட தான் இருந்தோம். கனத்த இதயத்தோட இந்த இடத்தை விட்டு நான் புறப்படுறேன். காற்றும் மலையும் நதியும் எல்லாம் கலந்த இந்த இயற்கையும் எல்லாருக்கும் எல்லாமும் கை கூடுறதில்லை. இந்த இயற்கை எங்களை வாழ வச்சதா? இயற்கை என்ன செய்ய முடியும்? நாங்களா எடுத்த முடிவுக்கு.
இந்த இயற்கை மட்டும் கம்பீரமாக அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்குது. ஆனால் அன்னைக்கு இங்கே சுற்றி திரிந்த எத்தனையோ காதலர்கள் எத்தனை பேர் சேர்ந்துருப்பாங்க, எத்தனை பேர் பிரிஞ்சு இருப்பாங்க. அந்த பிரிவு அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமான பிரிவா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். இன்றைக்கும் அன்னைக்கு உள்ள அதே நினைவோடு, அதே அன்போடு, அதே நெருக்கத்தோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்த காதல் உயிரோடு தான் இருக்குது.